மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல 33வது வசனம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
காலையில எழுந்த உடனே முதலாவது பல்லு விளக்குவோம் பிரதர், அடுத்து சாப்பாடு தான், அடுத்து வேலைக்கு ஓடிடுவோம், அடுத்து டீ. பெரிய ஒரு ஆர்டர் நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிறோம். லீவு நாள்ல முதலாவது தூங்கி எந்திரிச்சோன்னா என்ன பண்ணுவீங்க? எந்திரிக்க மாட்டோம், தூங்கிக்கிட்டே இருப்போம். லீவு நாள் என்று சொன்னாலே என்னது? தூங்கிட்டே இருக்கிறது தான். அதுதான் நம்மளுடைய ப்ரையாரிட்டியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ப்ரையாரிட்டி, நம்ம கொடுக்கிற முக்கியத்துவம் என்பது என்ன செய்து கொண்டிருக்கிறது? மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், முதலாவது நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கிறார். அப்ப சீஷர்கள், மெய் கிறிஸ்தவர்கள், ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட் என்று நம்ம சொல்லுகிற மாதிரி சிலவற்றை முதலாவது வைத்திருக்கிறார்கள். முதலாவது வைக்கப்படுவது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குமா அப்படின்னு கேட்டா, இந்த ஆர்டர் அல்லது ஃபர்ஸ்ட் நான் வச்சிருக்கிறதுனால அது முக்கியத்துவம்னு அர்த்தம் இல்லை. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு விஷயத்தை நான் ஃபர்ஸ்ட் செய்யறதுனால அதற்கு நான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம ஆர்டர் வைஸா செஞ்சுக்கிட்டு இருப்போம். முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நான் ஃபர்ஸ்டா வச்சிருக்கணும். நான் ஃபர்ஸ்டா செய்யற எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது. காலையில் எழுந்ததுல இருந்து சில விஷயங்களை சடங்கு மாதிரி ஃபர்ஸ்டா வச்சுக்கிட்டு நான் செய்யலாம். பட் முதலாவது காரியம் உங்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கணும்? முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதை எப்பொழுதுமே முதலாவது வைத்துக் கொள்ளுங்கள். இது ஆர்டர் பத்தி இல்லை. எப்பொழுதுமே அதை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருப்போம், அதற்காக வேலை செய்வோம், அதற்காக தான் எல்லாமே. அதுதான் அந்த ப்ரையாரிட்டியை ஆண்டவர் என்ன பண்றாருன்னா ஒரு ஒழுங்குக்குள் கொண்டு வருகிறார். தேவனுடைய ராஜ்யம் என்று வரும் பொழுதே தேவனுடைய காரியங்கள் வருகிறது. அப்ப முதலாவது தேவன். தேவன் இல்லாமல் என்ன இல்லை? ராஜ்யம் இல்லை. தேவன் இல்லாமல் ஒரு ராஜ்யம் வந்து விடாது. ஆகவேதான் இங்கு ராஜ்யத்தை தேடுங்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படாமல், ஏன்னா வேறு சில இடங்கள்ல பொதுவா ராஜ்யம் என்ற வார்த்தை எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கும், ராஜ்யத்தின் புத்திரர். ஆனா இங்க பாருங்க, அழுத்தம் திருத்தமா கிங்டம் ஆஃப் காட். இந்த ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா கிங்டம் ஆஃப் காட், அந்த தேவன் தான் அங்கு மையப்படுத்தப்படுகிறார். தமிழ்ல அப்படி மேலோட்டமா வாசிக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யம் அப்படி போயிருது. கிங்டம் ஆஃப் காட் அல்லது காட்ஸ் கிங்டம் சொல்லும் பொழுது அங்க யார் மையப்படுத்தப்படுகிறார்? தேவன் தான். அப்ப நம்மளுடைய தேடுதல், அதாவது நான் எதற்காக இருக்கிறேன், நான் எதற்காக வாழுகிறேன், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய ப்ரையாரிட்டி எல்லாமே யாருதான்? தேவன். இது கொஞ்சம் நமக்கு கஷ்டமான ஒன்னா இருக்கும். வெளியில இருக்கிறவங்கனால புரிந்து கொள்ள முடியாது. இது என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது. ஆனால் வெளியில இருக்கக்கூடியவங்க எத்தனையோ விஷயத்தை தங்களுக்கு தேவனாய் வைத்திருக்கிறார்கள், அல்லது ப்ரையாரிட்டியில நம்பர் 1 வச்சிருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு மத போதகர் அவருடைய கூட்டம் முடிந்த உடனே என் காலடி மண்களை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. முண்டி எடுத்துட்டு போய் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அந்த காலடி மண்ணை எடுத்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முண்டி அடிச்சுக்கிட்டு போய் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு போனவங்களுக்கு கடைசியில் என்ன ஆயிடுச்சு, உயிரே போயிருச்சு. 100 பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த காலடி மண்ணை எடுக்கிறதற்காக ஓடியவர்கள். தவறு சொல்லல. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, அவங்களுடைய ப்ரையாரிட்டி என்னவா இருக்கும்? அவங்க வாழ்க்கையில எதை முக்கியத்துவமா வச்சதுனால அந்த காலடி மண்ணை எடுக்க ஓடினாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆசீர்வாதமா, செழிப்பா? அந்த மத போதகர் முக்கியம் இல்லையா? போதகர்னாலதான் போய் இது பண்ணாங்களா? அவருடைய வார்த்தைக்கு கொடுத்த முக்கியத்துவமா? நிறைய சொல்லிட்டே போலாம். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், அதை போய் எடுத்துட்டு வந்தா எங்க வீட்டுல எல்லா பிரச்சனையும் என்ன செஞ்சிடும், ஓடிவிடும். அதுதான் அவங்களுடைய நம்பர் 1 ப்ரையாரிட்டி. இல்லாட்டி இவ்வளவு உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, இவ்வளவு கூட்டத்தின் மத்தியில நாங்க ஓடி போய் காலடி மண்ணை நாங்கள் எடுத்துட்டு வர்றோம்னா எதுக்காக எடுக்கிறாங்க? அவருக்காக எடுத்தாங்களா? இல்ல அதை எடுத்தாலும் எதுவும் நடக்காதுங்க, ஆனால் எனக்கு ஒரு மரியாதையை நீங்கள் கொடுக்கிறதா இருந்தால் என் காலடி மண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள்னு ஒருவேளை அவர் சொல்றாருன்னு வைங்க. அதெல்லாம் வேணாங்க, நாங்க இங்க இருந்தே மரியாதை செலுத்திட்டு போயிடுறோம்னு போயிருவாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, அவங்களுடைய முக்கியம் என்னன்னா, என் வீட்டுல எல்லா ஆசீர்வாதமும் வரணும்னா அந்த மண்ணை போய் நான் என்ன செய்யணும், எடுக்கணும். அதுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று ஓடி போய் மண்ணை எடுக்கிறார்கள். அப்ப அவங்களுடைய ப்ரையாரிட்டி, அவங்களுடைய முக்கியத்துவம் எதை அடிப்படையா வச்சிருக்குன்னா தங்களுடைய சுக வாழ்வை மையப்படுத்தி இருக்கு. ஆனா இதை மேலோட்டமா பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, அவங்க ஓடி போய் அந்த சாமியாருடைய வார்த்தை எங்களுக்கு முக்கியத்துவம் என்று சொல்லுவது போல தெரியலாம். ஆனால் அங்கு சாமியாருடைய வார்த்தை முக்கியம் அல்ல, இவங்களுடைய லைஃப் தான் முக்கியம். எத்தனையோ கிறிஸ்தவ மத போதகர்கள் கூட இந்த மாதிரி சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. நம்ம மக்களும் கூட அதை செய்யலாம். ஏதோ அங்கதான் அப்படி நடந்துருச்சு, இங்கெல்லாம் அப்படி நடக்காது, நாங்கெல்லாம் முற்போக்குவாதிகள், கிடையவே கிடையாது. அதை விட மோசமான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் நீங்களும் நானும். ஒரு சில சபைகள் அப்படி தீர்த்தம் தெளிப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த போதகர் அப்படியே நடந்து வருவாரு, தீர்த்தம் தெளிப்பாங்க. அந்த தண்ணி பற்றாதா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மண்டையில மோதிக்கிட்டு ரத்தம் வர்ற அளவுக்கு டமால் டுமால் இடிச்சுக்கிட்டு லேசா 2 சொட்டு வந்த உடனே தான் அந்த நிம்மதி, ஆஹா தீர்த்தம் கிடைத்து விட்டது. இந்த மூட நம்பிக்கை கிறிஸ்தவ சபைகளிலே இருக்கிறது. இன்னும் சில இடங்களை அவர் கிறிஸ்தவ அப்படி கொண்டு வருவாரு, அப்படி இலையை எடுத்து எடுத்து அப்படி தெளிச்சு விட்டுக்கிட்டே போவார் போதகர். இங்கிருந்து அங்க போறது, அங்கிருந்து இங்கே வருகிறது. இதையெல்லாம் தவறு என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம், நீங்களும் நானும் தான் வெளியில வந்தோம். ச்சே இதெல்லாம் ரொம்ப தப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்த நாமளே அதை விட பயங்கரமான மூட நம்பிக்கைகளில் விழுந்து கிடந்தோம். தங்கச்சாவி திட்டத்தில விழுந்து கிடந்தோம், செங்கல் திட்டத்தில விழுந்து கிடந்தோம். அப்புறம் வேற என்ன இருக்கு, என்னென்ன இருக்கோ எல்லா திட்டங்களிலும் விழுந்து கிடந்தோம்.
எது நம்மளுடைய ப்ரையாரிட்டி? எது தெரியுங்களா? தேவன் கிடையாது. யாரு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் வீட்டுல சோறு பொங்கணும் என்கிற அந்த ப்ரையாரிட்டி. நல்ல சாப்பாடு இருக்கு, வீடு இருக்கு, என் காரு கூட இருக்கு, இல்ல இல்ல அதெல்லாம் பத்தாது, இதுக்கு மேலையும் ஏதாவது வேண்டும், யாராவது இதுக்கு ஏதாவது வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்களா அப்படின்னு ஓடணும். அதற்கு பெயர் தேவனை தேடுகிறது இல்லை. இதனாலதான் இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறேன்.